உறவுகளே வாங்க சாப்பிடலாம். சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சாம்மா?
சோறு ரெடி ஆயிடுச்சு.
ஆ சரி வாங்க, ஒயிட் ரைஸ் ரெடி.
சாப்பாடு
அப்புறம் என்னம்மா?
நண்டு ரெடி ஆயிட்டு.
காலையில் வாங்கின நண்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம் வாங்க. மீன் குழம்பு ஏம்மா சட்டியில் வைக்கலையா?
சட்டியில்
வைக்கலையா?
வைக்கல, இன்னைக்கு சட்டியில் வைக்கல.
சரி சரி. இதுதான் நம்ம வீட்டில் மதியத்துக்கு லஞ்சு. வாங்க உறவுகளே எல்லோரும் சாப்பிட்லாம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. வந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம் வாங்க, எல்லாம் கும்பலாக சாப்பிட்லாம். ரெடி ஆகிடுச்சு வாங்க. அவ்வளோதானம்மா?
இந்த மாங்காய் போட்டு மீன் குழம்பு.
ஆ
இது சாலை மீன் சொல்லுவாங்க அந்த பக்கம்லாம், நம்ம ஊரில் மத்தி மீன் சொல்லுவாங்க.
ம் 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 சரி சரி.
நம்ம உறவுகள்லாம் கூப்பிடு சாப்பிட்டோம்.
அப்படியா? வாங்க உறவுகளே, எங்கள் அம்மாவே கூப்பிட்டுட்டாங்க, வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். Thanks for watch.